அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பரமக்குடியிலிருந்து. அண்ணன் ஒருத்தர் தாயாடு குட்டி கேட்டிருந்தார். இந்த வாரம் அதிகமான குட்டியையும் ஆடு இறங்கியிருந்தது. அந்த மாதிரி குட்டித்தாடுகள் அதிகமாக இறங்கியிருந்தது. இந்த ஆடு பார்த்திங்கன்னா அவர் சொன்ன விலை வந்து இருபத்தி ரெண்டாயிரரூவா சொன்னாப்புல, இருபத்தி ஐயாயிரரூவா சொன்னாப்புல. இருபத்தி ஐயாயிரரூவா சொல்லி இருபத்தி ரெண்டு ரூபா தான் தருவேன் அப்படின்னு சொன்னாப்புல. நான் அதை வந்து பார்த்திங்கன்னா குட்டி ரெண்டு எட்டாயிரம், ஆடு எட்டாயிரம், பதினாறாயிரரூவாய்க்கு கேட்டேன். கோவப்பட்டாப்புல. அடுத்து கூட தெரிஞ்சவர் தான் அதை வச்சுருந்தவர், கூடத்தை விற்றாப்புல. அதனால ஒரு சந்தோஷம், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் கேட்ட விலை வந்து பார்த்திங்கன்னா அது கிடா குட்டி அஞ்சு ரூபாயும் பொட்டை குட்டி மூணு ரூபா ரேட்டு போட்டு ஆடு அவ்வளோதான். புடி பத்தாத ஆடு, சும்மா முள்ளாத்தான் இருந்துச்சு. ஆறு பல் ஆடு, ஒன்றும் ஆடு ஒன்றும் அவ்வளோ ஒரு இது இல்லை. செம்பரி ஆட்டில் மேய்ஞ்ச ஆடுன்னு சொன்னார். ஆடு அவ்வளோதான், புடி பத்தாத ஆடு. அதனால் அந்த விலையை போட்டு கேட்டேன். அவர் கொடுக்க மாட்டேன் சொன்னாப்புல. அவரோட வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு ரூபாய்க்கோ பதினேழு ரூபாய்க்கோ விற்று விற்றதா சொன்னார். நூறு வியாபாரி வச்சுருந்தாப்புல வாங்கி. அவங்க எவ்வளோக்கு விற்றாங்கன்னு தெரியல. நல்லா ஆடு, கொடியாடு மாதிரி கொடியாடு வகையோடு சேர்ந்தது தான். ஆனால் வந்து அவ்வளோ நெட்டுப்போக்கு கிடையாது, சும்மா நார்மலான சைஸ் தான். அந்த ஆடு குட்டி கேட்டு பார்த்தேன், கொடுக்கல அவர். இங்கே பரமக்குடியை பொறுத்தவரை இந்த மாதிரி ஆடுகள் நாட்டு ஆடுகள் தான் அதிகமாக இறங்கும். அந்த கொடியாடு வர்க்கங்கள் அதிகமாக இறங்காது. விலைகளும் பார்த்திங்கன்னா ஆட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். குட்டிகள் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் இருபது ரூபாய்க்கு மேலே போயிடும். பொடி குட்டிகளாக இருந்தால் இருபது ரூபாய்க்குள்ள ஒரு பதினேழு பதினாறு அந்த மாதிரி ரேட்டில் தான் விற்கும். அதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக இங்கே விற்காது. ஒரு பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபாய்க்கு மேலே போனால் கொஞ்சம் நல்ல ஆடுகளாக வாங்கலாம். அது ஒரு இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்குனா போனால் நல்லா உயர்தரமான ஆடுகள் வாங்கலாம். இந்த ஆடு அவ்வளோ பத்தாவது ஆடு தான், ஒன்றும் பெரிய ஆடுலாம் சொல்ல முடியாது. பத்தாவது ஆடு, புடி பத்தாத ஆடு தான். ஒன்றும் முள் மாதிரி தான் இருந்துச்சு ஆடு. பார்த்திங்கன்னா ரொம்ப கிறக்கம் ஆடு. ஆடு மட்டும் விற்றோம்னா அது எட்டு ரூபாய்க்கு விற்கும், மிஞ்சி போனால் ஒம்பது ரூபாய்க்கு விற்கும், அவ்வளோதான் இப்போலுக்கு. இதே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இருந்தால் அந்த ஆடு வந்து ஏழு ரூபா ஆடு தான். இப்போ விலைவாசிகள் ஏற்றத்தினால இந்த ஆடு வந்து இப்போ எட்டு ரூபா ஆடு. குட்டியோடு நிற்கிறதுனால அந்த ரேட்டுக்கு இன்றைக்கி விற்றுச்சு. குட்டி கிடா குட்டி ஒரு குட்டி, ஒரு பொட்டை குட்டி ஒன்று, அதனால் அது இருந்துச்சு. இது இந்த கிடா பார்த்திங்கன்னா நம்ம கறிக்கடைக்காண்டி கேட்டோம். கிடா நல்லா நெட்டுப்போக்கான கிடா, ஆனால் கால் லைட்டாக ச சவட்டி வச்சிச்சு. அதனால் வந்து கொஞ்சம் சவலமாக இருந்துக்கவும் இன்னொரு அண்ணா கோயிலுக்கு ஒருத்தர் எதிர்பார்த்துட்டு இருந்தார். ஆனால் அவர் விலை வைக்காமல் யோசிச்சுக்கிட்டே இருந்தார். அவரோட அப்பாவுக்கு தெரிஞ்சவர்னால நீங்கள் வைங்கன்னு சொன்னார். அவர் நம்ம வச்சோம். அவர் பிடிச்சி பாருங்கள், கால் ஒரு மாதிரியாக இருக்குன்னா அப்புறம் அவருக்கு வச்சு கொடுத்தோம். அவர் வேணாம்னு சொன்னார். சரி கறி கடைக்கு விடுங்க சொன்னார், விட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் காலைல முடிய விற்காம இருந்து காலைல நான் கேட்ட விலைக்கு தான் விற்றாரு. அதை காட்டில் நூறுரூவோட சேர்த்து வைக்கல. அண்ணன் அரிச்சிரனுக்கு தான் கொடுத்தாராம். அவர் அண்ணன் கூட சங்கடப்பட்டார், ஏன் அவ்வளோ விலை வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நைட்டு இறங்கும். இந்த செம்பரி கொண்டு வந்து இறக்கும் போது அவங்களோட கொண்டு வந்து இறக்குற குட்டிகள் ஒன்று ரெண்டு நைட்டு வரும். அந்த ஆடு இந்த இந்த கிடானா நைட்டு இல்லை ஒரு அந்த புதன்கிழமை நைட்டு ஒரு பத்து மணி ஒம்பது மணியை போல் செம்பரி கொண்டு வருவாங்க சில வியாபாரிகள். அவங்கள அந்த ஆட் அந்த வண்டியில் ஏற்றிட்டு வர்ற ஆடுகள் இதெல்லாம் வந்து நைட்டு ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. நைட்டு விற்றா காலத்தில் வீட்டுக்கு போவாங்க, இல்லைன்னா காலைல தான் விற்க முடியாது. இது வந்து குறால் இந்த நிற்கிறது. நம்ம நண்பர் கடைக்காண்டி அதை கேட்டோம். அவர் விலை கொஞ்சம் மேலே சொன்னாப்புல, அவ்வளோ ஒன்றும் விலை அவர்கிட்ட போய் இது பண்ணலை. இது விடிஞ்ச பார்த்தா காலையில் சந்தை.
காலையில் சந்தையை பொறுத்தளவில் கொஞ்சம் குட்டிகள் இறக்கம் அதிகமாக இருந்துச்சு, கிடாய்கள் அதிகமாக இருந்துச்சு. எப்போய காட்டிலும் அதிகமான நேரங்கள் இந்த வாரம் சந்தை ஒம்பது மணி முடி இருந்துச்சு. எப்போ எட்டு மணிக்கெலாம் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி எட்டு மணிக்கெலாம் முடிஞ்சிடும் சந்தையை பொறுத்தளவில். இந்த வாரம் வந்து குட்டிகள் இறக்கம் அதிகம். ஆனால் கேட்குறதுக்கு ஆள் யாரும் இல்லை. அவ்வளோதான், ஒன்றும் அதிகமாக தீர்ந்தது மாதிரி தெரியலை, கொஞ்சம் கம்மியாக தான் ஓடிச்சு. குட்டிகள் வந்து விற்காம தான் ரொம்ப விற்க குட்டிகள் கிடந்துச்சு. இது ஆடி மாதத்தை பொறுத்தளவில் அவ்வளோ வேகம் இருக்காது. குட்டிகள் விலைவாசி கூட யாரும் கொடுத்து வாங்க போகிறது கிடையாது. ஒன்று அவ்வளோ கறிக்கடையாக அவ்வளோ வேகம் இருக்காது அப்படின்னு சொல்கிறக்காண்டி கொஞ்சம் கீழே தான் இது பண்ணுவாங்க. ரொம்ப மோசம்தான். ஒன்றும் ரொம்ப இதான விற்றுச்சு அப்படின்னா சொல்ல முடியாது. ரொம்ப மோசமான இதுதான் ஆடுகள் குட்டிகள் விற்றதெல்லாம். இதெல்லாம் பார்த்தா தெரியும். இதெல்லாம் குறால் இந்த கிடக்கிறதெல்லாம் குறால் போட்டிருந்தாங்க. கிடாய்கள் கொஞ்சம் இறங்கி இருந்துச்சு. கிடாய்கள் கொஞ்சம் இறக்கம் அதிகம்தான் கிடா கிடாய்களை பொறுத்தவரை. இன்னும் இன்னும் வாங்கி வச்சுருந்தாங்க. வளர்ப்புக்கு இந்த ஆடு குட்டி வாங்கி வந்தவங்க அதிகம் ஓரளவுக்கு. அவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு எடுத்தாங்க, வாங்கினாங்க. சந்தையை பொறுத்தளவு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வேகமாக தான் இருந்தது. ஆனால் விலைவாசிகள் அதிகமாக சொன்னாங்க. நான் ஒன்றும் இந்த கிடைக்கிற கடை பத்தொம்பதாயிரரூவா சொன்னாப்புல. கறிக்கடை கேட்டேன், பத்தொம்பதாயிரரூவா சொல்லி கடைசியில் பதினஞ்சு ரூபாய்க்கு இன்னொருத்தர் கோயிலுக்கு வாங்கினாப்புல அந்த கடை. இந்த ரெண்டு கடாயும் அண்ணன் நம்ம நம்ம அண்ணன் தான். எப்பயும் அவர்கிட்ட குட்டிகள் வாங்குவேன். குட்டிகள் கொஞ்சம் பாடம் போட்டதுனால பார்க்க கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சிச்சு. ஆனால் குட்டிகள் கிறக்கம் தான். கடைசியில் நம்ம கறிக்கடைக்கு தான் ரெண்டு கடையும் குட்டி முடிஞ்சிச்சு. கறிக்கடைக்கு லாஸ்ட்டில் வாங்கியாச்சு ஒரு வகையாக. பதினாலு ரூபா கரையை விழுந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா கிறக்கம் குட்டி, ரொம்ப இது அழுத்தமாக சொல்ல முடியாது, குட்டிகள் கிறக்கம். பாடம் போட்டிருக்காங்க. நல்லா இதாக கேட்டேன். ஃபஸ்ட்டு போனேன் பதிமூணு ரூபா கரையத்துக்கு கேட்டேன். ஆனால் கோவப்பட்டாப்புல, அதில் போய் பதிமூணு ரூபா கரையத்துக்கு கேட்குறேன் அப்படின்னு. ஆடி மாதத்தில் கறிக்கடைனா வாங்கி ஓடாதுன்னு. ஆனால் நம்ம வாங்குற குட்டியெல்லாம் இப்படி குட்டி தான், ரெண்டு புல்லு தான், ஒரு ஒரு கிடா தான். பொடி கிடாய்கள் வந்து கறிகள் வந்து அந்தளவுக்கு இதாக இருந்தாலும் ருசி கொடுக்காது. இந்த மாதிரி கிடாய்கள் நல்லா ருசி கொடுக்கும். அதனால் இப்படி கிடாய்கள் தான் நம்ம பார்த்து வாங்குறது மேக்ஸிமம். இந்த இருக்கிற கிடாய்கள் இது எல்லாமே ரெண்டு பல்லு கிடா, ரெண்டு பல்லு தான். அதுக்கு மேலே ஒரு வருஷத்துக்குள்ளே உள்ள கிடாய்கள் தான். இதே ஒரு வருஷத்துக்குள்ள ரெண்டு வருஷ கிடாய்கள் சின்ன கட்டை கிடாய்கள் சில கடையில் இருப்பாங்க. அது ரெண்டு வருஷ கிடாயாக கூட இருக்கும். ஏன்னா சில பேர் பார்ப்பாங்க, என்ன இவ்வளோ பெரிய கிடாயெல்லாம் கறிக்கடையில் இருக்கிறாங்க அப்படி. இப்போ கிடாய்கள் வந்து ரெண்டு பல்லு தான், தரமான கிடாய்கள் இதெல்லாம். இந்த மாதிரி கிடாயெல்லாம் கறிக்கடையில் அறுத்தோம்னா பெருசான ஒன்றும் கிடைக்காது. ஆனால் இப்படி கிடாய்கள் அறுத்து கறிகள் வாங்கி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அதோட அருமை டேஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு. இது இந்த மாதிரி கிடாய்கள் தான் நல்லாவும் இருக்கும். இதுதான் வளர்ச்சியான கிடாய்கள். சாப்பிட புதுசுனா வந்து பார்த்திங்கன்னா கறி கொஞ்சம் நம்ம வேணால் வாய்க்கில் வச்சோடனே சரட்டுன்னு இறங்கும். அதனால நம்ம பொடி கிடாய்களை பார்த்து வாங்குமே தவிர இப்படி கிடாய்கள் தான் வாங்கி சமைச்சு சாப்பிடணும். இதுதான் வளர்ச்சியான கிடாய்கள். கறிகள் நல்லா இருக்கும். நீங்கள் டாக்டர் டிரைவே கேட்டாலுமே இப்படி கிடாய்கள் கட்டி தான் வாங்கி உங்களை சாப்பிட சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பொடு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடு பொடி குட்டிகள்லாம் வாங்கி அறுக்கிறாங்க. அதெல்லாம் பாவம் வளர்ச்சியே அடையாத குட்டிகள். அந்த பருவத்தில் அதெல்லாம் அறுக்கவே கூடாது பாவம். அது என்ன பண்ணுறது, க க சந்தைக்கு கொண்டு வர குட்டியில் அந்த குட்டியில் தான் வாங்கி எனக்கு கூட பத்து குட்டி ஓடும் அப்படின்னு சொல்லக்காண்டி அதில் வியாபாரத்தில் பல இதெல்லாம் இருக்குது. இப்படி பெரிய கிடாய்கள் வாங்கினோம்னா லாஸ்ட் நேரத்தில் நம்ம அறுக்க முடியாது. யார் லாஸ்ட்டில் ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு மேலே போச்சுன்னா இந்த மாதிரி கிடாய்கள் வாங்கி அறுத்தோம்னா முதல் போயிடும் சொல்லிட்டு பயப்படுவாங்க. இதே பொடுசாக இருந்தால் அறுத்துடலாம். ஒரு மூணு கிலோ நாலு கிலோ கறி குட்டியே குட்டியே கிடந்துச்சு அப்படின்னா அறுத்து அதை என்ன பண்ணிக்கலாம்னா விற்றுக்கலாம். எப்படியும் விற்றுடலாம், யாராச்சும் வந்துடுவாங்க அந்த டயத்துக்குள்ளே, ஒரு அரை கிலோ ஒரு கிலோன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்படி கிடாய்களை வாங்கி என்ன பண்ண மாட்டாங்கன்னா அறுக்க மாட்டாங்க. அதனால அப்படி கிடாய்களாக வாங்கி அறுத்ததுனாலேயே அதையே எதிர்பார்ப்பாங்க. இந்த மூணு கிடாய்னா கேட்டோம் நம்ம இதுக்கு கடைக்கு தான் கேட்டோம். அண்ணன் பன்னெண்டு ரூபா கரைன்னு சொன்னார். அண்ணன் தான் வச்சுருந்தேன். போன வாரம் அண்ணன்ட்ட கொஞ்சம் குறைச்சி கேட்டோம்னு கோவப்பட்டாப்புல. நான் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு எட்டு ரூபா கரையத்துக்கு சின்ன பொடி குட்டி நண்பர் கடைக்கு கேட்டேன். அவர் ஆய்வுன்னு கத்துனார். கடைசியில் போய் போய் முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு நான் விற்றுட்டேன் வேறு சந்தையில் போய் அப்படின்னு சொன்னார். ஆனால் இதை போய் கேட்டேன், பன்னெண்டு ரூபா கரையன்னு சொல்லி பதினோரு ரூபா கரையில உனக்காண்டி தரேன் பிடிச்சிட்டு போன்னு சொன்னார். பதினோரு ரூபா கரையத்துக்கு ரெண்டு குட்டி புடி பத்தாத குட்டி, ஒன்று முள்ளாக இருந்தது, அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் ஒரு ஆடுங்குட்டி அந்த ஆடுங்குட்டியை வச்சுருந்தாப்புல. பதினேழு ரூபாய்க்கு தீர்ந்துச்சு இந்த ஆடுங்குட்டி. ஆடு நல்ல ஆடு. நைட்டு பார்த்த ஆட்டக்காட்டிலும் இந்த ஆடு கொஞ்சம் கிளி கொம்பு ஆடு, நல்ல ஆடு, ரெண்டும் கிடா குட்டி. அண்ணன் கொடுக்க அது பதினேழு ரூபாய்க்கு கேட்டாங்க. அவர் கொடுக்க மாட்டேன் மல்லு கட்டி கிடந்தார். வாங்கினது பதினெட்டாயிரரூபா பதினெட்டாயிரரூவா சொல்லிட்டு கடைசியில் பதினேழு ரூபாய்க்கு தீர்ந்துச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிட்டு போனாங்க. நல்லா நல்ல ஆடு. அந்த ஆடு பார்த்திங்கன்னா இதெல்லாம் குறால். என்ன பார்த்திங்கன்னா ஈனாத குறால் ஒன்று, இந்த இது அந்த ஆடு அது குறால். இந்த இதுதான் மறுபடி பதினேழு ரூபாயின்னு பிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஆடு குட்டி நல்லா ரெண்டும் கிடா குட்டி, நல்லா கிடா குட்டி, நல்லா ஆறு புல்லு தான் ஆடு. ஆடு பல்லு சேர்ந்த ஆடு கிடையாது, ஆறு புல்லு தான். ஆறு புல்லு சொல்கிறது வளர்ப்புக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் வச்சுக்கிறலாம், நாலு வருஷம் மூணு வருஷம் வச்சுக்கலாம். பல்லு இல்லாத ஆடுமே சில பேர் வாங்குவாங்க. இது ஆடு பல்லு ஆறு புல்லு தான். இது ஆடு ந நிற செனை ஆடு. போய் பார்த்தா தெரியும் செனை ஆடு. நல்லா நல்ல ஆடு. பதிமூணு ரூபா பதினாலு ரூபாய்க்கு தீர்ந்துச்சு. பதிமூணு ரூபாய்ன்னு நினைக்கிறேன் அது தீர்ந்தது அந்த ஆடு. நல்ல ஆடு. வளர்ப்புக்கு ஒருத்தர் வாங்கிட்டு போனார். சினையாடான்னு சொல்லிட்டு அவர் வாங்கிட்டு போனாப்புல அந்த ஆட்டை. இது பார்த்திங்கன்னா இந்த ஆடு குட்டி வாங்கின இடத்துல கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. பல்லு அண்ணன் பல்லு பிடிச்சி காமிச்சாப்புல, ஆறு பல்லு தான் ஆட்டை நல்லா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதை போய் இங்கே விலை கம்மியாக கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா ஆடாக தான் இருந்துச்சு. அவங்க பதினாறு ரூபாய்க்கு கேட்டு கிடந்தாங்க. கடைசியில் பதினேழு ரூபாய்ன்னு கூட நிற்கிற வியாபாரிகள் சொல்லி விட்டாங்க. அது வெறும் பதினெட்டு ரூபாய்க்கு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாப்புல. அவங்க பதினேழு ரூபான்னு பிடிச்சி இழுத்துட்டு ஓடினாங்க. ஆனால் கடைசியில் ஒரு நேரத்துக்கு பிரிஞ்சார். கடைசியில் பதினேழு தான் தீர்ந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன்.
ஆடுகள் ஆடு குட்டிகள் இறக்க இருந்துச்சு. ஏன்னா பார்த்திங்கன்னா ஆடு சின்ன சைஸ் ஆடு. இந்த ஆடு குட்டியும் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொன்ன விலை பதினெட்டாயிரரூவா சொன்னாப்புல. ஆடு அவ்வளோதான், பத்தாத ஆடு, ரொம்ப உடசலான ஆடு தான். அதனால் அவர் சொன்னது பதினெட்டாயிரரூவா சொன்னாப்புல. அதோட அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இந்த ஆடு அந்த கிடக்க ரெண்டு குட்டி நல்லா நல்ல ஆடு. அவர் இருபத்தி ஒரு ரூபாய் நம்ம சொல்லிக்கிருந்தாப்புல. அந்த ஆடு குட்டியும் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டோ சொன்னாப்புல. அந்த ஆடு ரெண்டு குட்டி, வெள்ளை குட்டியும் ஒரு இன்னொரு குட்டியும் தெரியுது பாருங்கள், அந்த குட்டியும். இதை ஒருத்தர் பதினாறு ரூபாய்க்கு கேட்டாப்புல. ஒரு பதினாறு ரூபாய்க்கு கேட்கணும்னு கோவப்பட்டாப்புல. இதை போய் பதினாறு ரூபாய்க்கு கேட்குறீங்க அப்படின்னா அந்த வெள்ளை குட்டியும் அந்த குட்டியும் ரெண்டும் புருவ குட்டின்னு நினைக்கிறேன். ஒரு ஏதோ ஒரு ஆட்டுக்கு ரெண்டு புருவ குட்டியாக இருந்துச்சு. நல்லா இதாக இருந்தது. ஆனால் இது இந்த ஆடுகள்லாம் தீரலை, அந்த ஒரு ஆடு தீர்ந்துச்சு. ஓரளவுக்கு அந்த ஆடு குட்டி வாங்குறவங்க ஓரளவுக்கு இறங்கியிருந்தாங்க வளர்ப்புக்கு வாங்குறதுக்காண்டி. அண்ணன் ஒருத்தர் தாயாடு போடுங்க அப்படின்னு சொன்னார். அதனால் இந்த ஆடுகளை கொஞ்சம் நான் வியாபாரத்தை விட்டுட்டு வந்து இதை கொஞ்சம் எடுத்தேன். விலைகள் நின்று தீர தட்டிக்கு நின்று எடுக்க முடியலை. ஏன்னா கடைக்கு கிடாய்கள் வாங்க வேண்டியதாக இருந்தது. அவர் ஒருத்தர் அண்ணன் ஒருத்தர் கோயிலுக்கு ரெண்டு கிடா வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அதனால் அதிசயமாக அலைஞ்சிட்டே இருக்கிறதுனால ரொம்ப நேரம் வீடியோ எடுக்க முடியலை. இந்த குட்டியை இந்த ஆடு வந்து தான் கேட்டாங்க ரேட்டை. இதுதான் நினைக்கிறேன். ஒரு ஆடு ரெண்டு பொட்டை குட்டி கிடந்துச்சு. அதை கொஞ்சம் கீழே இறக்கி கேட்டாங்க. அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதான் பதினாறு ரூபாய்க்கு கேட்டாப்புல ஒரு ஐயா. கொஞ்சம் அங்கே சந்தையில் வாங்கிலாம் கொடுப்பாரு, கிடாயெல்லாம் வச்சுருப்பார். அவர் ஒன்ட்ட இருந்தால் நீங்கள் குடியா அப்படின்னு சொல்லி அவர் கத்திட்டு கிடந்தார். அவர் ரெண்டு பேரும் ஒரே பார்ட்னர் தான். அவர் ஒன்ட்ட இருந்தால் நீங்கள் கொடு அப்படின்னு சொல்லி கத்திட்டு கிடந்தாப்புல. நல்லா நல்ல ஆடு, பல்லு சேர்ந்த ஆடு தான். ஆனால் ஆடு நிறம் நல்ல நிறம், ஆடோட நிறம் நல்ல நிறம், வளர்ப்புக்கு ஏற்ற நம்ம நாட்டாடு இதெல்லாம். நாட்டாடு சொல்லும்போது அந்த விலையில தான் இருக்கும். பதினஞ்சு பதினாறு அது மாதிரி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா ஈனாத குறால். நம்ம நண்பர் கடைக்காண்டி பார்த்தோம். கிடா மாதிரியே இருந்துச்சு. கிடாயார் வச்சு கேட்டேன். அப்புறம் பார்த்தா அவர் நம்ம கடை நம்மளுக்கு எப்பயும் குட்டி கொடுப்பார். எதுவும் குட்டி கிட்டி கொடுக்குறேன்னா வாங்க வாங்க முடியாது, கத்துவார். ஆனால் ஓரளவுக்கு கொடுத்துருவாப்புல. அவர் கடைக்காண்டி கேட்டேன், ரெண்டு பல்லு குறால் அப்படின்னு சொன்னாவும் அவர் கடைக்காண்டி கேட்டேன் ஒம்பது ரூபாய்க்கு. கத்துனாப்புல, வாங்கிடுவேன் நீ வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த இங்கிட்ட ஒரு கிடா குட்டி போட்டிருந்தாப்புல. இது அண்ணனுக்கு கோயிலுக்கு வாங்கினோம் அந்த கிடா குட்டியை.
எவ்வளோண்ணா கொடுக்கலாம்? கறி கடைக்கு இல்லாமல் நீங்கள் ஒன்று குட்டினா பத்தாவது பிடிங்க.
குட்டி பார்த்திங்கன்னா நல்லா அந்த வளர்ப்பு குட்டி, நல்ல குட்டி. இந்த கிடா குட்டி தான்.
பத்தரை பிடிக்குதா?
நானும் எட்டாயிரரூவாய் கேட்டு ஒம்பது ரூபாய்க்கு கேட்டு ஒம்பது ஐநூறு கேட்டு கடைசியில் பத்து ஐநூறுக்கு முடிஞ்சிச்சு இந்த குட்டி.
ஒம்பது ரூபா விட்டுருமா?
பார்த்தீங்கன்னா எது ஒச்ச கிச்சம் இருக்காது, நல்ல குட்டி.
கேளு சொல்லு. என்ன போன வாரம் வாங்கிட்டு போய் நட்டம்.
ஒச்சம் இல்லாத குட்டினால கொஞ்சம் கூட தான் காசு.
நட்டம் சொல்லாத. ஆமா, கரெக்டா கரெக்டா எட்டு கிலோ இருந்துச்சு.
இருந்தாலும் கோயிலுக்குன்னு சொல்லும்போது நம்ம அதை பார்க்கக்கூடாது அப்படின்னா அண்ணன் ஒருத்தர் தம்பி ஒரு கோயிலுக்கு நல்லா ஒரு பத்து கிலோவில் ஒரு பத்து பதினோரு கிலோ வாங்கி கொடுங்கன்னு சொன்னாப்புல.
ஒம்பது ரூபா போய் வருவான், இப்போ வருவான் பாருங்க. இப்போ வருவேன், வந்து என்ன சொல்றாரு மட்டும் பாருங்க. ஏன்னா உங்களை விட்டு விட்டு எட்டு கிலோ தான் இருந்துச்சா?
நல்லா லப்பர் மாதிரி குட்டி, நல்லா அழுத்தமான குட்டி அது.
எப்படி லப்பர் மாதிரி
அதோட வாங்கினோம். இந்த குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்ச அவர் தான் வச்சுருந்தாப்புல, நம்ம சொந்தக்காரரு.
ஒட்டக்கூடாது. என்ன கட்டி இருக்குங்க?
நானும் அந்த கிடாயை பார்த்திங்கன்னா பதினோரு ரூபாய்க்கு கேட்டேன். கொட்டை கிடாய், கொஞ்சம் கிடா கொஞ்சம் உடசலாக இருந்துச்சு. பதினோரு ரூபாய்க்கு கேட்டேன். அவர் எந்த கிடாயை பதினோரு ரூபாய்க்கு கேட்குற ஆச்சா போச்சா நினச்சாரு. பன்னெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு கேட்டாங்க, நான் கொடுக்கல அப்படின்னு சொன்னாப்புல. நான் என்ன வரேன்னா வாங்கி ஒன்றும் சமாளிக்க முடியலை. ஒன்றும் அவ்வளோதான், ஒன்றும் கிடைக்கிதில்ல. குட்டிகள் அநியாய விலை சொல்கிறாங்க. அவங்க அப்பா வாங்குற சைடு தான் இவர் வாங்குவார். ரெண்டு பேரும் போட்டி போட்டு விலையை போட்டு வாங்கிட்டு வந்துடுவார். அப்பா விலை வச்சுருப்பார், இவர் மேற்கண்டு வாங்கிட்டு வந்துடுவார். நீ போய் மாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டுட்டு வந்துடுவார். இல்லை இவர் போய் நான் ஒரு விலையை வச்சு விட்டுட்டு அவர் போய் மாட்டட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வந்துடுவார். அவரோட இதை கேட்டேன். அவர் இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா பதினோருவாய்க்கு கேட்டேன். பதினொன்று கேட்டு பதினொன்றரை கேட்டேன். பன்னெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு கேட்டாச்சு, நான் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டார். அவரோட நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். கிடா அவ்வளோதான், ஒன்றும் இது கிடையாது.
சும்மா அநியாய காசை சொன்னீங்கன்னா வித்தா திருப்பி வாங்க.
உடசல் கொஞ்சம் உடசல்னு சொல்கிறது கொஞ்சம் குண்டிக்கணம் இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் எடை கொஞ்சம் நிற்காது.
எல்லாம் ஆடா குறாலா இருக்கு.
அதான் அதோட இது உடசல்னு சொல்கிறது.
குறால் வாங்க சொல்லி ஆளை காணான்னு குறால் வந்து வாங்கி போடு வாத்தியாரன்னு சொல்லிட்டு.
குண்டிக்கணம் கொஞ்சம் ஒரு மா கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். குண்டிக்கணம் கொஞ்சம் ஆண்டு இருந்தால் தான் கிடா எடை நல்லா நிற்கும்.
முனையவன் இல்லை, முனையவன் ரெண்டு குறால் நேற்று வாங்கிட்டு பாப்புல, நல்ல குறாலா.
அதனால கொஞ்சம் இந்த மாதிரி குட்டிகள் வாங்க கொஞ்சம் யோசிப்போம். எடை நம்ம கறிக்கடையை பொறுத்தவரை வெயிட் நிற்காது.
இது எப்படி போட்டேன்?
நெஞ்சு கணம் இருக்கும், குண்டி கணம் இருக்காது. அது நெஞ்சு கணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எலும்பு அதிகமாக இருக்கும், குண்டி கணத்தில் தான் சதை அதிகமாக இருக்கும்.
நம்ம ஆட்டை வாங்கினா ஒரு பத்து ரூபாய் கிடைக்கிற மாதிரி பண்ணுங்க. நல்லா கிடைக்கும்.
அப்போ நம்ம நெஞ்சு கணத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
என்னைக்கு வாங்கி என்னைக்கு கிடைக்குது?
குண்டி கணம் வேணும். நெஞ்சு கணத்தை காட்டிலும் கொஞ்சம் குண்டி கணமும் இருக்கணும்.
பன்னெண்டு ஐநூறுரூவா இல்லை, பதினோரு ரூபா பதினோரு ரூபா கட்டுங்க காசு.
நெஞ்சு கணமும் குண்டி கணமும் இருந்தால் தான் குட்டியை வந்து எடை நல்லா நிற்கும்.
விட்டு உடசல்,
அதோட கொஞ்சம் யோசிச்சுட்டு அதோட வந்தாச்சு.
விட்டு உடசல், குண்டி கண்ணு இல்லை.
பதினொன்றரை முடிய லாஸ்ட்டில் கேட்டேன். அவர் ஆய்வுன்னு கத்துனா சரி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நல்ல கிடாய்கள்.
வாங்கி கட்டுங்க. பத்து ரூபா மதியம் இருந்துச்சு.
அண்ணா ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, அண்ணா டேரெக்டாக அவங்ககிட்ட விலையை கேளுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு.
கட்டுங்க போட்டேன், காசு தந்துட்டு போவா.
நம்ம வந்து எல்லாருமே கமாண்டில் தான் சொல்கிறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் டேரெக்டாக விலையை கேட்டு உங்கள் விலையை அவங்க விலையும் பதிவிடுங்கண்ணேன்னு சொல்கிறாங்க. நம்ம போய் அவங்ககிட்ட போய் விலை கேட்குறதுக்கு வந்து பெரிய இது கிடையாது. அவங்க ஒரு இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க. நான் என்னுடைய சப்ஸ்கிரைபர்னால் அங்கே சுற்றி இருக்கிற ஃபுல்லாக வா வழிக்கு இங்கே இருக்கிறவங்க ஃபுல்லாக பேருமே எனக்கு சப்ஸ்கிரைபர் தான். யா ஆட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாருமே எல்லா ஊர்லேயும் சுற்றி இருக்க ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைபராக இருக்காங்க. நம்ம போகிற வீடியோவில் ஒன்று ஒன்று பார்க்குறாங்க, அதையும் கேட்குறாங்க, என்ன வீடியோ என்ன போடுறீங்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம இந்த குட்டிகளை விலைக்கு வாங்கி அந்த டேரெக்டாக வாங்குறது வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. இந்த ரெண்டு கிடாயும் நம்ம கடைக்கு தான் கடைசியில் தீர்ந்துருச்சு. பதினாலு ரூபா கரையத்துக்கு சிரமப்பட்டு அவர் அழுது அழுது கொடுத்தாப்புல கறி கடைக்கு. ரெண்டுமே ரெண்டு பல்லு தான், ரெண்டு கிடாயுமே. இது ரெண்டு பல்லு தான், இந்த கிடாய் வெள்ளை கிடாயும் ரெண்டு பல்லு தான். நல்ல கிடாய்கள் ரெண்டும், கோயிலுக்கு ஏற்ற கிடாய். ஆனால் அந்த அந்த கிடாயில் தாலி கிடக்கு, கருத்து கிடாயில். எங்கள் ஏரியாவை பொறுத்தவரை தாலி கிடந்தால் கிடாய் வெட்ட மாட்டாங்க. நல்லா ஒரு வருஷத்துக்குள்ளே உள்ள கிடா தான். இந்த கிடாயெல்லாம் பார்த்தா இன்னும் முரட்டு கிடாயாக இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. உங்களுக்குலாம் அது என்னது சரியாக தெரியாது. ரெண்டு கிடாய் இப்படி கிடாயெல்லாம் வாங்கி மேக்ஸிமம் கடையில் இருக்க மாட்டாங்க. இது ஃபுல்லாக நம்ம கடைக்கு வாங்கின குட்டி தான் இது ஃபுல்லாமே. அந்த கிடக்கிற கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரரூவா அந்த கிடாயெல்லாம். அவ்வளோ பெரிய முதல் போட்டு கிடாய்கள் வாங்குறது ரொம்ப சிரமம் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பல்லு கிடா தான் இந்த கிடாயும் இந்த நிற்கிற கிடாயும்.
ரெண்டு பல்லு தான் அது. அந்த போர் குட்டி வந்து பத்தாயிரத்தி ஐநூறு. அந்த செவலைப்போர் அது இந்த அண்ணன் கோயிலுக்காண்டி வாங்கின கசரிக்காத குட்டி. இந்த குட்டியும் அப்பவுமே ஒருத்தர்கிட்ட காமிச்சோம்ல அந்த குட்டியும் அந்த செவலை குட்டியும் அதுக்கும் கசரிக்காம ரெண்டும் பத்தாயிரத்தி ஐநூறு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா. நம்ப மாட்டாங்க யார் சொன்னாலும், என்ன குட்டி பொடுசாக இருக்குது அப்படின்னு. சந்தையில் விலைவாசி அதிகம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது மணி முடியும் இவ்வளோ கூட்டம் நிற்காதே நிற்காது. ஏன்னா குட்டிகள் உடனே ஒரு எட்டரைக்கெல்லாம் தீந்துடும். இப்போலாம் சந்தை எட்டரைக்கெல்லாம் முடிஞ்சிடும். இது பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்தவரை ஒம்பது மணி முடிய இருந்துச்சு. இந்த பாருங்க காய்கறி சந்தையே வந்து வந்துட்டாங்க. ஒம்பது மணினா காய்கறி கடை சந்தைக்காரங்க வந்துடுவாங்க. எட்டே முக்கால் ஒம்பது மணிக்கு அவங்க வந்துடுவாங்க. வந்து சந்தையை ஃபுல்லாக எடுங்க, அங்கிட்டு ஆட்டு பத்துக்கு ஆட்டை அங்கிட்டு பத்துக்கு வந்துடுவாங்க. அது வந்துமே குட்டிகள் தீரலை, ரொம்ப நேரமாக கிடந்துச்சு. விலைவாசிகள் கொஞ்சம் இல்லாதனால குட்டி அவ்வளோ வேகமாக விற்கலை. இந்த நிற்கிறவர்னா போன வாரம் இளையாங்குளம் ரெண்டு குட்டி வாங்கி சரியான நட்டம், ரொம்ப காசு போச்சு. பார்த்திங்கன்னா அதிகமான குட்டிகள் கிடந்துச்சு.